பூவர்கள் புனிதமான வாழ்வை நீங்கள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நம்ம சொற்பொழிவெல்லாம் நேரப்போக்குக்கு பேசுகிறோம்னு பக்கத்தில் இருக்கவங்க சிலர் சிந்திப்பாங்க. ஆனால் உலகமெங்கும் இந்த சொற்பொழிவு வந்து எல்லாரும் செவியிலும் சிந்தனையிலும் ஊடுருவி போய்கிட்டு இருக்கு. கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் என்பதைப் போல, கல்லும் கரையும் கல்மனசும் உருகும் என்பது போல, நல்ல கருத்துக்களை, நல்ல தத்துவங்களை, நல்ல ஞானத்தை பேசக்கூடிய முறைகளோடு பேசினால் எத்தனையோ உள்ளங்கள் சீர்திருந்தும். யார் அது? எத்தனையோ உள்ளங்கள் சீர்திருந்தும் எவ்வளவு பெரிய முரட்டுத்தனமான குணம் உடையவர்கள் கூட மாறிவிடுவார்கள் என்பதுதான் நம்முடைய தர்ம மிகுந்த சொற்பொழிவிலும் ஞானம் மிகுந்த கருத்துக்களிலும் நமக்கு கிடைக்கிற ஒரு நற்பலன்கள். இந்த விஷயங்களை பற்றி நம்ம மிகவும் சிறப்பாக சொல்வதற்கு புராண சான்றுகள் எத்தனையோ இருக்கிறது. இந்த புராண சான்றுகளை பற்றி நம்ம சொல்லணும்னா, ராமாயணத்தை எழுதியவர் முதல்ல எழுதினது யாருன்னா வால்மீகி மகரிஷி. அவர் தான் முதல்ல ராமாயணத்தை எழுதினார். ஆனால் அந்த எழுதுறதுக்கு முன்னால் வால்மீகி யார் தெரியுமா? ஒரு கொலைகாரன், ஒரு திருடன். வட இந்தியாவில் வேடர்கள் குலத்தில் பிறந்த ஒரு கொலை வேடன். உயிர்களை கொலை செய்து சமைச்சு சாப்பிட்டு வா வந்த மலை வழிகளிலே வரக்கூடிய மக்கள்கிட்ட வழிப்பறி கொள்ளைகளை நடத்தி தன் பிழைப்புகளை நடத்தி கொண்டிருந்தவர் தான் வால்மீகி என்பவர். ஆனால் அவர் எப்படி இந்த ராமாயணத்தை எழுதினார் அப்படின்னா அது ஒரு பெரிய அதிசயம். அந்த அதிசயத்துக்குரிய ஒரு மேட்ரு எப்படின்னா, ஒரு நாள் இந்த வால்மீகி தன்னுடைய வில்லையும் அம்பையும் எடுத்து வெளியே சென்று கொண்டிருக்கும் பொழுது வானூரிலிருந்து நாரத முனிவர் கீழே இறங்கி வந்தார். அவருடைய அணிகலன்கள், அவர் தோற்றத்தெல்லாம் பார்த்த பெரிய செல்வந்தன், இவன் இருக்கக்கூடிய செல்வங்களை கொள்ளையடித்து விட்டால் பல காலம் நம்ம எங்கேயும் கொள்ளையடிக்க போக வேண்டாம், இதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும் என்று நினைத்து அம்பை கொண்டு போய் நாரதருடைய மார்புக்கு நேரம் நீட்டினான். அவர் உடனே சிரித்தார். வால்மீகி, என்னை துரத்தி என்னை மிரட்டி நீ பெறப்போவது என்னப்பா அப்படின்னு கேட்டார். இதோ உன்னுடைய மேனியில் இருக்கக்கூடிய முத்து பவளங்கள் போன்ற மாலைகளை எல்லாம் எனக்கு நீ தர வேண்டும்னார். தருவதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவ்வளோ காலம் கழித்தாலும் எனக்கு அது கிடைத்திரும். ஆனால் இதையெல்லாம் கொண்டு போய் நீ யாருக்கு சேர்க்கப் போகிறாய் என்று கேட்டார்.
என்னுடைய பெற்றோர்களுக்கும் என் குடும்பத்துக்கும் சேர்க்கிறேன்னார். அப்படியா, சரி பரவாயில்ல, இந்தா கொண்டு போய் கொடு என்று தன்னுடைய நகைகளை எடுத்து காட்டி கையில் கொடுத்தார். பரவாயில்லையே, மிரட்டல் இல்லாமல் சண்டை இல்லாமல் நீ தந்துட்டியே அப்படின்னு வால்மீகி சொன்னார். ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் சொல்றதை செஞ்சுட்டு வா நீ முதல்லன்னாரு. என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டான். இந்த முத்துக்களையும் பவளங்களையும் கொண்டு கொடுக்கும் பொழுது யார்கிட்ட போய் கொடுக்க போறியோ அவங்கள்ட்ட சொல்லு, நான் இதுவரை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்த இந்த செல்வங்கள்லாம் பல பாவங்கள் செஞ்சு தான் கொண்டு வந்து நான் கொடுத்துருக்கேன். அதனால் இந்த நகையெல்லாம் நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க. ஒரு முனிவர் சொன்னார், நான் செஞ்ச பாவத்துக்கு தண்டனை உண்டுன்னு சொல்லியிருக்கிறாரு. நான் சம்பாத்தியம் பண்ணி கொண்டு வந்த இந்த நகைகளில் உங்களுக்கு பங்கு இருக்குல்ல, என்னுடைய தண்டனையில் நீங்கள் கொஞ்சம் பங்கெடுத்து கொள்ள முடியுமான்னு நீ கேட்டுட்டு வான்னு சொல்லிவிட்டார். எப்படி அருமையாக சொன்னார் பாருங்க. நான் கொண்டு வந்த பொருள்லையும் பொண்ணுலையும் உனக்கு பங்கு இருக்கு, ஆனால் எனக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையில் உங்களுக்கு பங்கு உண்டு, அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா நீ கேட்டுட்டு வான்னு சொல்லிவிட்டார். இவர் போகும்போதே அப்படி சிந்தனை பண்ணிட்டு போனா, தண்டனையா, அது யார் கொடுக்க போறா, கடவுளா, அதுலேருந்து மீள முடியாத, இது ஒரு பெரிய விஷயமா இருக்குன்னு சொல்லி இந்த நகை நட்டுலாம் கொண்டு போய் அவங்க அப்பாட்டையும் அம்மாட்டையும் கொடுக்கும்போது, நான் இதுவரை தந்த செல்வங்கள்லாம் நீங்கள் நல்லா அனுபவிச்சிட்டீங்க, ஆனால் ஏதோ கடவுள் எனக்கு தண்டனை கொடுக்க போகிறதாக ஒரு முனிவர் சொன்னார், அதில் நீங்கள் கொஞ்சம் பங்கு எடுத்துக்கிட முடியுமான்னு கேட்டாங்க. யார் கேட்டா? வால்மீகி தன் குடும்பத்தார்கிட்ட கேட்டார். அவங்க சொன்னாங்க, செஞ்சது நீ தான், தண்டனையை நீ தான் அனுபவிக்கணும், அந்த பொன்பொருளை வேணால் நாங்கள் அனுபவிச்சுக்கிட்டோம்னாங்க. அருமையான வார்த்தை. நீ கொண்டு வந்த பொன்பொருளை நாங்கள் அனுபவிச்சுக்கிடுறோம், தண்டனையை நீ தான் அனுபவிக்கணும், நீ தானே செய்த, அது உனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி வால்மீகி நின்றார், உணர்ந்து பார்த்தான். இதுவரை வச்ச பாசம், யாருக்காக இதை போராடி செல்வத்தை சேர்க்க வேண்டும் என்று நினைத்தோமோ அந்த எண்ணம், இவையெல்லாம் வீணாயிடுது. நாம் கொடுக்கிற செல்வத்தின் மீது இருக்கின்ற ஒரு பற்று நம்முடைய துயரத்தில் பங்கெடுத்துக் கொள்ள யாரும் விரும்பவில்லை. ஆகையினால் நாம் வைத்த பாசம் தவறானது, நாம் வைத்த பற்று தவறானது. இவர்களுக்காக தர்மத்துக்கு மீறி நாம் செய்யப்பட்ட இந்த தவறு முற்றிலும் தப்பானது. என்னை உணர வைத்து விட்டான் அந்த முனிவன் சொல்லி அவரை தேடி போயிட்டார். இவர் பெற்றோர்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டார் வால்மீகி. பிரிஞ்சு போய் பார்த்தா நாரதர் ஒரு இடத்துல இருந்து ராம் ராம் ராம்னு சொல்லிக்கிட்டு உட்கார்ந்துருந்தார். நாராயணா நாராயணன்னு சொல்லிட்டு, நாரத முனிவரே, தாங்கள் கூறியது போல என் பெற்றோரிடம் கூறினேன், பொருள்தான் எனக்கு தண்டனை உனக்கு என்று சொல்லிவிட்டார்களே, இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்னாரு. என்ன செய்ய முடியும், இன்னும் பல பேர்களை கொள்ளையடித்து கொண்டு போய் கொடுக்க வேண்டியதானப்பா அப்படின்னார். இனி இத்தொழிலை நான் செய்ய மாட்டேன் சுவாமி, இந்த உலகத்தை நான் புரிந்து கொண்டேன். நான் கொடுக்கிற செல்வத்தில் பங்கெடுத்துக் கொண்டவர்கள் நான் பெறக்கூடிய துயரத்தில் பங்கெடுக்கவில்லை என்றால் யாருக்காக நான் இதை செய்ய வேண்டும்? அவர்கள் மீது நான் பாசம் வைத்து என்ன பலன் இருக்கிறது? பற்று வைத்து என்ன பலன் இருக்கிறது? இது அத்தனையும் தவறென்று உணர்ந்தேன். நான் திருந்திக் கொள்வதற்கும் புண்ணியமடைவதற்கும் வழி இருந்தால் சொல்லுங்கள் சுவாமின்னு கேட்டான். யாரு? வால்மீகி கேட்டார். உடனே கம்பன் அதை அதை பற்றி ஒரு கவி இருக்கு. நாரணன் விளையாட்டெல்லாம் நாரத முனிவன் கூற சீரணியா மொழியில் பூரணமாய் தத்துவமதை தோரணமாங்கதையில் காரணமாய் சொல்லி கருத்துரைத்தான். எம்பெருமான் நாராயணனுடைய அவதாரத்துல ஸ்ரீராமனாக பிறக்க போறாரு தசரத சக்கரவர்த்திக்கு. அவனுடைய ஒவ்வொரு வரலாறுகளையும் நீ எழுதி கொண்டே இருந்தா என்றால் உன்னுடைய பாவமெல்லாம் விலகும்னு சொன்னார். யார்? நாரதர் சொன்னார். தசரதனுக்கு மகனாக பிறந்து ஸ்ரீராமன் வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவனுடைய சான்றுகளை, அவனுடைய சரித்திரத்தை நீ இந்த உலகுக்கு எழுதிவிட்டால் உன்னுடைய பாவமெல்லாம் தீரும்னு சொன்னார். உடனே எழுத்தறியேன் படிப்பும் அறியேன், என் செய்வது சுவாமின்னு கேட்டான். ஒவ்வொரு நாளும் உட்கார்ந்து ராம் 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 என்ற வார்த்தையை நீ சொல்லிக்கொண்டே இரு, உனக்கு ஒரு ஞானம் கிடைக்கும். அந்த ஞானத்தில் கிடைக்கின்ற காட்சிகளை எல்லாம் ஒவ்வொரு குறியீடு வார்த்தைகளால் எழுது, அதுவே சரித்திரமாக மலரும்னு சொன்னான். யாரு? நாரதர். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது உட்கார்ந்து ராம் ராம் ராம்னு சொன்னார். எதிர்பாராமல் ஆகாயத்திலிருந்து ஒரு பெருஞானத்தின் ஒளி வால்மீகியுடைய மேனியை தொட்டது. அந்த ஒளி கிடைத்த உடனே புதிய உணர்வுகள், புதிய கருத்துக்கள், புதிய சிந்தனைகள் தோன்றி ஸ்ரீராமர் எங்கிருக்கிறார், எப்படி இருக்கிறார் என்ற ஒவ்வொரு விஷயமும் ஞானத்தில் தோன்றி குறியிட்டு வந்தார். அந்த குறிப்புகள் தான் என்னாச்சு, ராமாயணமாக இந்த உலகுக்கே கிடைத்தது. அதே ஸ்ரீராமன் அன்னை சீதாதேவிக்கு முதல் குழந்தை லவனாக பிறந்து சீதைக்கும் ராமனுக்கும், அடுத்த குழந்தை குசன் நாராயணனே வந்து குழந்தையாக அவதரித்து வந்து லவன் குசன் என்று இரண்டு குழந்தைகள் வனத்தில் இருந்தார்கள். அந்த இரண்டு குழந்தையவும் அந்த சீதாதேவியவும் தன்னுடைய ஆசிரமத்திலே எடுத்து வளர்த்து காப்பாற்றி வளர்த்து வந்தார். எவ்வளவு பெரிய கொள்ளைக்காரனுக்கு கிடைச்ச ஒரு மாபெரும் பாக்கியம் அது. அந்த குசன் என்பவர் தான் நம்ம வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி.
எல்லா கருப்பசாமிக்கும் ஆடு கிடாய் எல்லாம் வெட்டுவாங்க. ஆனா அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு ஆடு கிடையாது, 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 கறி சோறு கிடையாது. சைவ திருமார்க்கத்தில் ஞானத்தின் பெருந்தகையாய் நம்ம சாமியை இந்த உலக உயிர்வக்க வளர்த்துருக்கோம். நம்ம கோயிலுக்கு மட்டும்தான் உயிர் பலி இல்லாத உத்தம கருப்பசாமின்னு ஒரு புனிதமான ஒரு பெயரை சூட்டி இந்த உலகமே ஆனந்தமா வணங்கக்கூடிய அளவுக்கு இந்த கோயிலை நம்ம வச்சிருக்கோம். அதனால நம்ம கருப்பசாமியை கும்பிடுறவங்க ஒவ்வொரு நாளும் இந்த சொற்பொழிவை கேட்டு தன் மனதை, மனதில் இருக்கின்ற மாயையை, தன் உள்ளத்தில் இருக்கின்ற முரட்டுத்தனங்களை, உள்ளத்தில் இருக்கின்ற தவறுகளை திருத்திக் கொள்வதற்காகவே இந்த ஞான சொற்பொழிவை நம்மை ஆற்றி அருள்வாக்க தொடங்க போறோம். நம்ம எல்லாருடைய மனதிலும் நம்ம ஐயா கருப்பசாமியுடைய நினைவுகள் இருக்க வேண்டும். எல்லாருடைய உணர்வில் அவருடைய அருள் கருணை பதிவாக இருக்க வேண்டும். தர்மத்தின் பாதையே வெற்றி என்ற உண்மையை உணர்ந்து மாசில்லாத மனமே ஈசன் கோயில் என்று உணர்ந்து கருப்பசாமியை வழிபட்டு புண்ணியமடைவோம் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். வாழ்க வணக்கம். கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா, விநாயகப் பெருமானே, வேலவா, என் குருநாதரே, பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுத்து வாக்கு கொடுப்பேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு விழுப்புரம்.